திருச்சி திருவெறும்பூர் அருகே எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஸ்கேட்டிங் வீரர் வீராங்கனைகள் தேசிய நெடுஞ்சாலையில் ஸ்கேட்டிங் செய்து போதை ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு செவன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் திருச்சி என்ஐடி கல்லூரி முன்பு ஸ்கேட்டிங் ராலி தேசிய ஒற்றுமை மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஐம்பதற்கும் அதிகமான வீரர்கள் வீராங்கனைகள் பங்கு பெற்றனர். இந்நிகழ்ச்சியினை திருச்சி திருவெறும்பூர் டிஎஸ்பி அறிவழகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி துவங்கி வைத்தார். திருச்சி மாவட்ட காவல்துறையினரிடம் முறையே அனுமதி பெற்று மிகுந்த பாதுகாப்புடன் திருவெறும்பூர் சரக காவல்துறையினர் ஒத்துழைப்புடன் ஸ்கேட்டிங் அணிந்து கொண்டு வீரர்கள் வீராங்கனைகள் சாலையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்துடன் ஸ்கேட்டிங் ராலி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை செவன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி தலைவர் ராகேஷ் சுப்பிரமணியன் தலைமையில் செவன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் பொதுச் செயலாளர் பிரவீன் ஜான்சன் மற்றும் தமிழ்நாடு பயிற்சியாளர் அமன் ஜோயல் ஒருங்கிணைத்து மிக சிறப்பான முறையில் பாதுகாப்புடன் மிகுந்த விவேகத்துடனும் மாணவ மாணவிகளிடம் எழுச்சியையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி நடைபெற்றது.